எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம மிஸ்டர் கேமராமேன் ஒரு சேனல் வச்சுருக்கோம், உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். First time mister cameraman vlogs ஒன்று ஆரம்பிக்கலான்ட்டு. ஸோ எல்லோரும் பண்ணுற மாதிரி வீட்டில் நான் அது சமைக்கிறேன் இது சமைக்கிறேன் அந்த மாதிரி பண்ணாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணலாம். இப்போ நம்ம ரொட்டீன் லைஃப் ஸ்டைலை ஒரு விலாகாக, அதாவது அந்த லைஃப் ஸ்டைல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி தான். இப்போ நான் ஏதாவது ஒன்று வாங்க போகிறேன் அப்படின்னா நான் யூடியூபர், உங்களுக்கே தெரியும் நான் எந்த இடத்துல எது கம்மியாக கிடைக்கும்னு தெரியும். அந்த மாதிரி கடைகளுக்கு போய் வாங்குறது. ஹிடன் பிளேசஸ் நிறையா நான் பார்த்து வச்சுருக்கேன். அதெல்லாம் இப்போ முக்கியமாக இந்த வீடியோ யாருக்குன்னு கேட்டிங்கன்னா சவுண்டு கேட்பீங்க, இது ஜஸ்ட்டு ஐஃபோனில் டைரெக்டாக ஒரு வாய்ஸில் பேசிக்கிட்டு இருக்கோம். இப்போ நான் முக்கியமாக நம்ம இந்த இதுக்காக Hollyland Lark M two அப்படிங்கிறத ஒன்று வாங்கியிருக்கோம். ஸோ இதோட அன்பாக்சிங்லாம் கிடையாது, பிரித்து பார்த்தாச்சு. இது யார் யாருக்கெல்லாம் யூஸ் ஆகுன்றதுக்காக தான். ஸோ இப்போ இது ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்குங்க. உண்மையாலுமே சூப்பர் விஷயம் இந்த ப்ராடக்ட்டு. ஸோ யாருக்காவது இது வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஆன்லைனில் தான் வாங்கி ஆகணும். ஸோ பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா பக்கத்தில் போயிட்டுருக்கு. பட் இது வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ இன் ஒன் காம்போ அப்படிம்பாங்க. அதாவது கேமராலையும் கனெக்ட் பண்ணிக்கலாம், ஐஃபோன் லைட்னிங் கேபிளையும் கனெக்ட் பண்ணிக்கலாம், ஐஃபோன் சி டைப்லையும் கனெக்ட் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி தான். ஸோ இப்போ நீங்கள் பேசிட்டு இருக்க லைவாக பேசிகிட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இது ஐஃபோனோட டைரக்ட் மைக்கு, மைக்ரோஃபோனில் பேசிகிட்டு இருக்கேன். ஆக்சுவலாக எனக்கு அந்த மைக் நான் ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு. இதுதான் அந்த மைக். ஆக்சுவலாக இவ்வளோ தாங்க அந்த மைக்கோட இதுவே பார்த்தீங்களா, சைஸே இவ்வளோ தான். அழகாக நான் இப்போ நம்ம லோகோவை கூட இதில் ஒட்டிட்டேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மைக்கை இப்படி பார்த்தீங்கனாலே தெரியும், நான் இங்கே வச்சுருக்கேன். இதை நான் ஓப்பனே பண்ணலைங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம வச்சுருக்கிற கேமரா உங்களுக்கே தெரியும், ஓஸ்மோ பாக்கெட் த்ரீ. அதில் கேமரா ஓடுது, நம்ம குத்தெல்லாம் போகிறதில்ல, அதனால் இதை வச்சுருக்கேன். ஸோ ஓகே, இதை நான் எவ்வளோக்கு வாங்கினேன், எங்கே வாங்கினேன், என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு நான் காமிச்சிட்றேன். இது நான் வாங்கினது காரணம் கேட்டிங்கன்னா, இப்போ விளாக்ஸ் எல்லாம் பண்ணும்போது என் டிஜேஐ மைக் இவ்வளோ பெருசு இருக்கும்ல, இது வந்து ஐம்பது பீஸா காயின் சைஸ் தாங்க இருக்கும், இவ்வளோ தாங்க சைஸே இருக்கும். ஸோ இங்கே பாருங்க, நான் எடுத்து காட்டுறேன். இதோட சைஸே இதுதாங்க. ஸோ அந்த மைக்கோட சைஸே இவ்வளோ தான். ஸோ இந்த ஐம்பது பீஸாக மைக் சைஸில் இருக்கும்போது அழகாக இந்த இடத்துல வச்சுட்டு போனேன்னா நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக தான் நான் நிறையா விளாக்ஸ் பண்ணலாம். நிறையா பேர் வச்சுருந்ததும் பார்த்தோம்ல. இதில் என்னென்ன கொடுக்குறாங்க, இது எப்படி எப்படி யூஸ் ஆகுது, இதை நான் வந்து யூஸ் பண்ணி பார்த்துட்டு அந்த மைக் குவாலிட்டி உங்களுக்கு காட்டலாம் தான் பிளான் பண்ணேன். ஸோ இதில் வந்து நமக்கு இந்த சார்ஜிங் கேஸ் கொடுத்துட்றாங்க. உங்களுக்கு ஒரு ரெண்டு மைக்ரோஃபோன் வந்துடுது, ஒரு ரிசீவர் வந்துடுது. ஸோ இதில் என்ன ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா, அகைன் நமக்கு லார்க் ஒன் ஃபிஃப்டியில் கொடுத்த மாதிரி சுருக்கு பை கூட கொடுத்துருக்கேன். எல்லாத்தையும் நான் பிரித்து செட் பண்ணி வச்சுட்டேன், உங்களுக்கு காட்டுறேன் என்னென்ன இருக்குன்ட்டு. இதுக்கு ரெண்டு ஃபர்ரு கொடுத்துட்றாங்க. இந்த ஃபர் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே சொல்கிறேன், நல்ல சிறப்பான ஃபர் தான். இதுலேயே உங்களுக்கு நாய்ஸ் கண்ட்ரோல் தனியாக கொடுத்துருக்கறனால சூப்பராக இருக்கும் வாய்ஸ் உங்களுக்கு. இந்த மைக் நான் கனெக்ட் பண்ணிவிட்டு இந்த வாய்ஸை காமிச்சிட்றேன். அதுக்கப்புறம் இதில் என்னென்ன ஆக்சரிஸ் கொடுத்துருக்காங்க, அது எப்படி யூஸ் பண்ணுங்கிறது உங்களுக்கு காமிச்சிட்றேன். ஸோ கனெக்ட் பண்ணிட்டு வரேன்.
ஸோ கனெக்ட் பண்ணிட்டேன். இப்போ வந்து நம்ம முன்னாடி ஒரு வாய்ஸ் பேசியிருந்தோம்ல, இப்போ இதோட வாய்ஸ் உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். ரொம்ப கம்மியாக தான் பேசிகிட்டு இருக்கேன். ஸோ இதான் லார்க் எம் டூவோட மகிமை. ஸோ நம்ம எந்த எந்த ஒரு இடத்துக்கு போனாலுமே இந்த விஷயம் செமையாக இருக்கும், அவ்வளோ கிளாரிட்டியாக இருக்கும் இந்த வாய்ஸ் ஆக்சுவலாக. இப்போ அதுவே நம்ம வந்து இந்த இடத்துல இப்போ இங்கே பாருங்கள், இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளூ கலர் தெரியுமா, அதுவே இங்கே பச்சை கலர் இருக்குல்ல, மஞ்சள் கலர் அமுத்துனீங்கன்னா இது அப்படியே க்ரீன் கலராக மாறும். இப்போது என்னென்னா இதுதான் உங்களுக்கு நாய்ஸ் கண்ட்ரோலுங்க. இப்போ நான் பேசுகிற வாய்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள், அவ்வளோ நீட்டாக இருக்கும், அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். அதுதான் இந்த லார்க் எம் டூவோட சின்ன விஷயத்தில் இருக்கிற ஒரு ப்ளஸ்ஸுங்க. அதே மாதிரி இது வந்து உங்களுக்கு ஃபார்ட்டி ஹவர்ஸ் வரைக்கும் இந்த இந்த கேஸ் உங்களுக்கு யூஸ் ஆகும்னு இருக்காங்க. யாராவது விளாகராக இருக்கீங்கன்னா மாஸ் இந்த மைக்கு. ஸோ இது எதுக்குன்னா லாக் பண்ணுறதுக்காக தான் வாங்கினேன். இதில் இன்னும் ரெண்டு மூணு ஸ்பெஷாலிட்டிஸ் இருக்குது, அதையும் காட்டுறேன். இப்போ நான் இது எப்படி கனெக்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, உங்களுக்கு இங்கே மேக்னெட் கொடுத்துருவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் இந்த மேக்னெட் அப்படியே இந்த மேக்னெட் அப்படியே இங்கே வந்து நீங்கள் இந்த இடத்துல வச்சிங்கன்னா ஒட்டிக்கும். அதுதான் இந்த இதோட ஸ்பெஷலே. ஸோ இதில் இன்னொரு மேட்ரு என்ன கேட்டிங்கன்னா, இவங்க இந்த மாதிரி ஒரு மேக்னெட் ஒன்று கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இந்த மாதிரி ஒரு மேக்னெட் ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த மேக்னெட் என்ன கேட்டிங்கன்னா, இதை வந்து நம்ம இந்த இடத்துல இப்படி பண்ணோம்னா அங்கே பாருங்க, நம்ம அந்த நார்மலாக மைக்ஸ் எல்லாம் மாட்டுவோம்ல அந்த மாதிரி. ஸோ அதை வந்து நம்ம அழகாக இந்த இடத்துல இப்படி செட் பண்ணிட்டோம்னா உங்களுக்கு பாருங்கள், இந்த இடத்துல மைக் வந்து கனெக்ட் ஆயிரும். அழகாக இங்கே பாருங்கள், இதில் வச்சிட்டோம்னா மைக் கனெக்ட் ஆயிரும். இப்போ உங்களால் அழகாக இந்த இடத்துல பின் பண்ணிக்கலாம். காலரில் பின் பண்ணுறது கூட வச்சுக்கலாம். ஆனால் இங்கே இருக்கிற மேக்னெட்டை நீங்கள் ரிமூவ் பண்ணிடலாம். இது ஆல்ரெடி மேக்னெட் இருக்கிறனால இதை ரிமூவ் பண்ணிடலாம். இதுலேயே ஒரு மேக்னெட் இருக்குது. இந்த மைக்கில் உண்மையாக ரொம்ப பிடிச்ச விஷயம் இந்த ரோப்புங்க. சும்மா ஸ்டைலாக அப்படியே நம்ம கழுத்தில் மாட்டிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன சைஸுக்கு வேணால் நீங்கள் இதை மாற்றிக்கலாம். ஒரு நிமிஷம் இருங்க, இப்போ நான் இப்போ இழுக்கிறேன். இழுத்துக்கு ஐயோ இங்கே இங்கே ஒட்டிக்கிச்சு பாருங்கள். இது ஆக்சுவலாக மேக்னெட் தாங்க இதுவும். இப்போ இதை அழகாக இந்த இடத்துல வச்சுட்டு மைக்கை மைக்கை அப்படி நேராக நமக்கு தகுந்த மாதிரி வச்சுட்டு இதில் கொண்டு இப்படி வச்சுட்டா போதும். ஸோ நீங்கள் விளாக் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு செயின் மாதிரி போட்டுக்கலாம். இது இருங்க, இதையும் உள்ளே போட்டுறேன் நான். ஆ ஓகேவா? ஸோ இங்கே பாருங்க, ஜஸ்ட் நீங்கள் வந்து ஒரு விளாகராக இருந்தீங்கன்னா, ஜாக்கிங்லாம் போகும்போது பண்ணுறதா இருந்துச்சுன்னா இந்த செயின் உண்மையாலுமே சூப்பராக இருக்கும். அழகாக நம்ம பேசிட்டு போகலாம். ஆனால் முக்கியமான விஷயம், இந்த இந்த செயினில் ஒரு தப்பான ஒரு விஷயத்தை நான் பார்த்தேன். அது என்னன்னு நானே சொல்கிறேன் பாருங்க. எக்காரணத்து கொண்டும் இதை வந்து நல்ல சூப்பரு அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு போயிடாதீங்க. இதை வந்து லைட்டாக இப்படின்னா மேக்னெட் கையோடு வந்துருங்க. இது ரப்பர் தான் இது. ஸோ அதனால் இதை யூஸ் பண்ணும்போது ஜாக்கிரதை. ஆக்சுவலாக ரெண்டு கொடுத்தாங்க, இதுலேயே எனக்கு ரெண்டு கொடுத்தாங்க. இந்த கிளிப்புமே ரெண்டு கனெக்டர் கொடுத்தாங்க. வாய்ஸ் பார்த்துருப்பீங்க. இனிமேல் நிறைய விளாக்ஸ் நம்ம மிஸ்டர் கேமராமேன் விளாக்ஸில் வரும். ஸோ ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். மிஸ்டர் கேமராமேன் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன் அந்த வீடியோ. பிடிக்காட்டினாலும் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பை.